உலகத்தில் மொத்தம் எத்தனை கண்டங்கள் உள்ளது? ஏழு கண்டங்கள். உலகிலேயே மிகப்பெரிய கண்டம் எது? ஆசியா கண்டம். உலகிலேயே மிகச்சிறிய கண்டம் எது? ஆஸ்திரேலியா கண்டம். உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? சீனா. உலகிலேயே மிக உயர்ந்த சிகரம் எங்கு உள்ளது? நேபாளத்தில் உள்ள எவரெஸ்ட் சிகரம். உலகிலேயே மிகப்பெரிய தீவு எங்கு உள்ளது? கிரீன்லாந்து. பூமியின் மொத்த பரப்பளவு எவ்வளவு? ஐம்பது கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர். உலகிலேயே மிக தாழ்ந்த பகுதி எது? சாக்கடல். உலகிலேயே மிக நீளமான நதி எங்கு உள்ளது? நைல் நதி எகிப்தில் உள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய கடல் எது? பசிபிக் கடல். மிகப்பெரிய பாலைவனம் எங்கு உள்ளது? வட ஆப்பிரிக்காவில் உள்ள சாகாரா பாலைவனம். பரப்பளவில் மிகப்பெரிய நாடு எது? ரஷ்யா. மக்கள் தொகையில் மிகப்பெரிய நாடு எது? சீனா. பரப்பளவில் இரண்டாவது இடம் உள்ள நாடு எது? கனடா. மக்கள் தொகையில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு எது? இந்தியா. பரப்பளவில் மிகச்சிறிய நாடு எங்கு உள்ளது? ஐரோப்பாவில் உள்ள வாட்டிகான் நகரம் நாற்பத்தி நாலு கிலோமீட்டர். இஸ்லாமியர்களால் போற்றக்கூடிய குரான் என்ற நூலுக்கு தமிழில் என்ன பொருள்? பாராயணம் செய்க என்பது அதன் பொருளாகும். கருப்பு தங்கம் என போற்றப்படுவது எது? பெட்ரோலியம். அதிகமாக நிலக்கரி உடைய நாடுகள் எது? அமெரிக்கா மற்றும் சீனா. உலோகங்களின் ராஜா என அழைக்கப்படுவது எது? இரும்பு. உரங்கள், பட்டாசுகள் எந்த பொருட்களின் உதவியால் தயாரிக்கப்படுகிறது? பாஸ்பரஸ். சர்க்கரை ஆலைகளில் சர்க்கரையை தூய்மைப்படுத்த உதவுவது எது? Sulphur dioxide. பழங்களை பழுக்க வைக்க பயன்படுவது எது? எத்திலின். மனிதனின் வயிற்றில் சுரக்கும் அமிலத்தின் பெயர் என்ன? ஹைட்ரோகுளோரிக் அமிலம். பூமியின் வயது என்ன?
நானூற்றி அறுபது பில்லியன் ஆண்டுகள். முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர் யார்? மால்டூஸ். மயில்கள் எத்தனை முட்டையிடும்? மூன்று முதல் ஆறு முட்டைகள் இடும். சிட்டுக்குருவியின் எடை எவ்வளவு இருக்கும்? இருபத்தைந்து முதல் நாற்பது கிராம். சிட்டுக்குருவிகள் பிறந்த எத்தனை நாட்களில் பறக்கும்? பதினெட்டு முதல் இருபது நாட்களில். சிட்டுக்குருவிகளின் ஆயுட்காலம் எவ்வளவு? பனிரெண்டு ஆண்டுகள். நீருக்குள் நடந்து சென்று இரை தேடும் பறவை எது? டிப்பர் என்னும் பறவை. அசைவம் சாப்பிடும் அசைவ கிளியின் பெயர் என்ன? கியா என்னும் பெயர் கொண்ட கிளி. ஒரே இடத்தில் இருந்து கொண்டு தன் தலையை அனைத்து திசைகளிலும் திரும்பி பார்க்கும் திறன் கொண்ட பறவை எது? ஆந்தை. இரு கண்களாலும் இருவிதமாக பார்க்கும் திறன் பெற்ற பறவை எது? ஆந்தை. தலையை திரும்பாமலேயே அனைத்து திசைகளிலும் பார்க்கும் திறன் பெற்ற பறவை எது? உட்காக் என்னும் பறவை. வெட்டுக்கிளிகளை வேட்டையாடும் பறவை எது? மைனா. சிறகுகளை அடிக்காமலேயே நீண்ட தூரம் பறக்கும் பறவை எது? ஆண்டியன் கண்டோர் பறவை. இலங்கையின் தேசிய பறவை என்ன? காட்டுக்கோழி. அமெரிக்காவின் தேசிய பறவை எது? கழுகு. விதவை பறவை எனப்படும் பறவை எது? தூக்கணாங்குருவி வகை பறவை. வெள்ளைத்தலை கழுகு எங்கு அதிகம் காணப்படுகிறது? எகிப்து நாட்டில். பறவைகளிலேயே மிகவும் அறிவான பறவை எது? காகம். குயில் எந்த கூட்டில் முட்டையிடும்? காகத்தின் கூட்டில் முட்டையிடும். கூடு கட்டத் தெரியாத பறவை எது? குயில். வேடந்தாங்கல் எந்த மாவட்டத்தில் உள்ளது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில். வேடந்தாங்கல் ஏரியின் பரப்பளவு எவ்வளவு? எழுபத்தி மூன்று ஏக்கர். கடல் நீரிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டம் இந்தியாவில் முதலில் எங்கு தொடங்கப்பட்டது? தூத்துக்குடி. கழுகுகளின் சிறப்பு என்ன? இணை சேர்ந்த பின்பு இறக்கும் வரை பிரியாது.